தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளிலும் ஒவ்வொரு புதிய ரயில் வழித்தடம் அமைப்பதற்கான ஆய்வுகளானது இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகின்றது. இதில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களுக்கு அந்தந்த ஆண்டுகளிலே பார்த்தீங்கன்னா ஒப்புதல் வழங்கி அதற்கான நிதியும் ஒதுக்கீடு செய்கிறாங்க. இருப்பினும் ஒரு சில திட்டங்கள் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் கிடப்பில் போடப்பட்ட ஒரு திட்டமாக மாறிக்கிட்டது. இதில் ஏற்கனவே நடைபெற்று வரக்கூடிய புதிய ரயில் பாதை திட்டத்தை நீட்டிப்பதற்கான ஒரு திட்டமும் இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் திண்டிவனத்தை மையமாக வைத்து 4 பாதைகள் ரயில் மூலமாக இணைக்கப்பட இருக்கின்றது. மேலும் டெல்டா மாவட்டங்களில் முக்கியமான ஒரு திட்டமாக கருதப்படும் திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம் திட்டத்திற்கும் தற்போது ஒரு டெண்டரானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திண்டிவனத்தை மையமாக வைத்து 4 திசைகளிலும் ரயில் மூலமாக இணைக்கக்கூடிய ஒரு பணிகளானது தற்போது நடைபெற்று வருகின்றது. அதில் ஒரு பகுதியில் மட்டும் தற்போது தண்டவாள பணிகளை துவங்கிவிட்டது. ஒரு பகுதியில் தற்போது அதற்கான ஆய்வுகள் நடத்துவதற்கும் டெண்டரானது வெளியிட்டிருந்தாங்க. செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் சந்திப்பு இரண்டிற்கும் இடையே உள்ள ஒரு நிலையம் தான் திண்டிவனம் ரயில் நிலையம். திண்டிவனத்திலிருந்து நகரி வரை புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான திட்ட பணிகளானது தற்போது நடைபெற்று வருகின்றது. பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடந்த இந்த திட்டத்திற்கு இந்த ஆண்டு நல்ல நிதியானது ஒதுக்கப்பட்டு தற்போது அதற்கான பணிகளும் ராணிப்பேட்டை, சோளிங்கர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்று வருகின்றது. திண்டிவனத்திலிருந்து வந்தவாசி, ஆரணி, ராணிப்பேட்டை வழியாக வாலாஜா ரோடு சென்று அங்கிருந்து சோளிங்கர் வழியாக நகரி வரை செல்லக்கூடிய ஒரு திட்டமாக இது இருக்கின்றது. இதே போலவே திண்டிவனத்திலிருந்து மற்றும் ஒரு ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளுக்கு இந்த ஆண்டு நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. அதுதான் திண்டிவனம் புதுச்சேரி கடலூர் ரயில் பாதை திட்டம். திண்டிவனத்திலிருந்து சேதாரம்பேட் வில்லியனூர் வழியாக திருப்பாதிரி புலியூரை இணைப்பதற்கான ஒரு திட்டத்திற்கு இந்த ஆண்டு இந்திய ரயில்வே வாரியம் நிதியானது ஒதுக்கீடு செய்து அதற்கான ஆய்வுகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே புதுச்சேரியும் கடலூரையும் ரயில் மூலமாக இணைப்பதற்காக ECR திட்டமானது வகுக்கப்பட்டது. ஆனால் அந்த திட்டம் காலப்போக்கில் கிடப்பில் போடப்பட்டு தற்போது அந்த திட்டத்தை கைவிடக்கூடிய ஒரு நிலையில வந்துட்டாங்க. இருப்பினும் இந்த புதுச்சேரியையும் சென்னையும் நேர் வழிபாதை மூலமாக இணைப்பது, அதே போலவே புதுச்சேரியும் கடலூரையும் இணைப்பது உள்ளிட்ட இரு தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில தான் திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி வழியாக கடலூருக்கு ரயில் பாதை அமைப்பதற்கு ஆய்வுகள் நடத்துறாங்க. இதன் மூலமாக திண்டிவனமானது ஒரு ஜங்ஷன் ரயில் நிலையமாக மாறும். 4 திசைகளிலும் தண்டவாளம் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு முக்கிய சந்திப்பு நிலையமாக இது மாறும் விழுப்புரம் போல. இந்த ரயில் பாதை திட்டம் புதுச்சேரி நகருக்குள்ள வராது. சேதாரம்பேட்டிலிருந்து வில்லியனூர் வழியாக கடலூரின் திருப்பாதிரி புலியூர் ரயில் நிலையத்தில் சென்று இந்த ரயில் தண்டவாளம் சேரும். அதற்கான ஒரு ஆய்வுகளும் தற்போது நடத்தப்பட்டு வருகின்றது. இதே போலவே சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி வரை ஒரு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகள் தற்போது சின்ன சேலம் ஜங்ஷனிலிருந்து பொற்படாக்குறிச்சி ரயில் நிலையம் வரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு சின்ன ஸ்ட்ரெச் பார்த்தீங்கன்னா பொற்படாக்குறிச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் பெண்டிங்ல இருக்குது. கள்ளக்குறிச்சியில பார்த்தீங்கன்னா ரயில் நிலையம் அமைக்கப்பட்ட பிறகுதான் அங்கிருந்து ரயில் சேவைகள் துவங்கப்படும். இந்த திட்டத்தை சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சியுடன் நிறுத்தாமல் கள்ளக்குறிச்சியிலிருந்து திருவண்ணாமலை வரை நீட்டிப்பதற்கான ஒரு ஆய்வுகளும் தற்போது நடத்தப்பட்டு வருகின்றது. சின்ன சேலம் முதல் கள்ளக்குறிச்சி வரை மொத்தமாக 16 கிலோமீட்டருக்கு இந்த புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்கான பணிகளும் துவங்கப்பட்டது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு 50% நிதியும் மாநில அரசு 50% நிதியும் கொடுத்து ஈக்குவல் ஷேர், அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக தான் இந்த திட்டம் இருக்கிறது. இந்த திட்டத்தை கள்ளக்குறிச்சியுடன் நிறுத்தி விடாமல் அங்கிருந்து 69 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவண்ணாமலை இணைப்பதற்கும் தற்போது விரிவான திட்ட அறிக்கை, அதாவது டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிக்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நாடாளுமன்றத்தில் ரயில்வே அமைச்சருக்கு இது தொடர்பான ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு ரயில்வே அமைச்சர் பதில் கொடுத்திருக்காரு. அந்த ஒரு போஸ்டை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எனவே இந்த தடம் பொற்படாக்குறிச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி வரை நீட்டிக்கப்படும் பொழுது அங்கிருந்து ரயில் சேவைகள் துவங்கப்படும். அதன் பிறகு அங்கிருந்து திருவண்ணாமலை வரை இந்த தடத்தை நீட்டிக்கும் பொழுது திருவண்ணாமலை ஒரு சந்திப்பு நிலையமாக மாறும். மேலும் திருவண்ணாமலையிலிருந்து மற்றும் ஒரு ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளும் இந்த ஆண்டு நடத்தப்பட்டிருக்குது. அதுதான் திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் இடையான ஒரு புதிய ரயில் பாதை திட்டம். இப்போது திருவண்ணாமலையிலிருந்து காட்பாடி சென்று ஜோலார்பேட்டை வழியாக தான் திருப்பத்தூர் செல்ல வேண்டும். அதுவே ஒரு ஷார்ட்கட்ல திருவண்ணாமலையிலிருந்து நேர் வழியாக திருப்பத்தூர் செல்லும் வகையில் ஒரு ரயில் பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கு இந்த ஆண்டு நிதியானது ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க மத்திய அரசின் சார்பாக. எனவே திருவண்ணாமலையிலிருந்து கள்ளக்குறிச்சி வழியாக சின்ன சேலத்திற்கு ஒரு ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதே போலவே திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூருக்கு நேரடி ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலையிலிருந்து செஞ்சி வழியாக திண்டிவனத்திற்கு ஒரு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளானது நடத்தப்பட்டு அதற்கான நிதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பால பணிகள் எல்லாமே நடைபெற்றுச்சு. இருப்பினும் அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடப்பில் போட்டுட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்திற்கு நிதியை ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. வெறும் 1000 ரூபாய் அந்த மாதிரி தான் ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஏனென்றால் இந்த திட்டத்திற்கு அவ்வளவு ஒரு முன்னெடுப்பு வந்து கொடுக்கவில்லை மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி. இதே போலவே நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி இடையான ஒரு புதிய ரயில் பாதை திட்டம். இந்த திட்டத்திற்கும் ஒவ்வொரு ஆண்டும் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்படும். இருப்பினும் பணிகள் எதுவுமே துவங்கவில்லை. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா முழு அளவில் நிலமானது கையகப்படுத்தப்பட்டு விட்டது. அதே போல பல்வேறு ஆறுகள் மற்றும் கால்வாய்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னா சிறிய பாலங்கள் முதல் பெரிய பாலங்களுக்கான தூண்கள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டு விட்டது. இப்போதுதான் பேரளம் காரைக்கால் இடையான அகல ரயில் பாதை பணிகள் அனைத்தும் முடிவு பெற்றது. தற்போது இந்த நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி திட்டத்தை விரைவுபடுத்தக்கூடிய ஒரு பணிகளை பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி கோட்டம் துவங்கி இருக்கிறாங்க. இந்த திட்டம் எதற்காக பல ஆண்டுகளாகவே கிடப்பில் கிடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், இது ஒரு எலிவேட்டட் காரிடார். அதாவது தரைப்பகுதியிலிருந்து உயரமான மணலை குவித்து அதற்கு மேலதான் ரயில் தண்டவாளம் போடுவாங்க. ஏனென்றால் பொதுமக்களும் அதே போலவே கால்நடைகளும் கடந்து விடாத வகையில் ரயில் பாதையை உயர் மட்டத்தில் அமைப்பதற்கான ஒரு பணிகள் தான் இந்த திட்டத்திற்கு அப்போதே, அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பவே சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அது வந்து இந்த ஒரு பிரச்சனைனால ரொம்ப வருஷமா பெண்டிங்ல கிடந்துச்சு. இப்போ லேட்டஸ்டா பார்த்தீங்கன்னா ஒரு டெண்டர் ஆனது வெளியிட்டு இருக்காங்க இந்த திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம் புதிய ரயில் பாதை திட்டத்தில். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடுவையார், வெள்ளையார், பாண்டவையார் அப்படின்னு 3 ஆறுகள் வந்து இந்த வழித்தடத்தில் ஓடுகின்றது. அந்த 3 ஆறுகளுமே பார்த்தீங்கன்னா வெறும் தூண்கள் மட்டுமே அமைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தூண்கள் அமைக்கப்பட்டது. அந்த தூண்களை வந்து மறுசீரமைப்பு செய்து அந்த தூண்களுக்கு இடையில கிரேடர் அமைப்புகளை ஏற்படுத்தி இந்த பாலத்தை இருபுறமும் இணைப்பதற்கான ஒரு டெண்டர் தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த வழித்தடத்தில் ஜல்லிக்கற்களை அமைப்பது, அதே போலவே எர்த்வொர்க் உள்ளிட்ட பல்வேறு விதமான பணிகளுக்கு தான் தற்போது டெண்டர் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு டெண்டர் வெளியிட்டிருப்பாங்க. அது தொடர்பான செய்தி நம்ம பதிவு செஞ்சிருப்போம். அதாவது இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே கேட்டுகள்ல பாத்தீங்கன்னா, அதாவது இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கடவு பாதைகளை பாத்தீங்கன்னா ரயில்வே கேட் அமைப்பதற்கான ஒரு டெண்டர் வெளியிட்டிருந்தாங்க. அதே போலவே சிக்னலிங்கும் பாத்தீங்கன்னா டெண்டர் வெளியிட்டிருந்தாங்க. இந்த வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் பல முக்கியமான சாலைகளுமே பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் பாத்தீங்கன்னா அந்த பிரிட்ஜஸ் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அந்த காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா இது ஒரு எலிவேட்டட் காரிடார் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால வாகனங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தரைப்பாதையில போற மாதிரியும் ரயில் வந்து மேலே போற மாதிரி பாத்தீங்கன்னா அப்பவே இந்த சப்வே மாதிரியான ஒரு கட்டமைப்பு பாத்தீங்கன்னா அப்பவே கட்டி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நிறைய மெஜாரிட்டியான ரோட்ஸ்ல பாத்தீங்கன்னா இது வந்து இருக்கும். இந்த திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம் ரூட்ல பாத்தீங்கன்னா இருக்கிற எட்டுக்குடி, திருக்குவளை இந்த மாதிரி பல்வேறு விதமான ஊர்களில் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரயில் பாதை இல்லாமல் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சப்வே மாதிரி வந்து இருக்கும். இந்தியாவில தான் தற்போது இதற்கான ஒரு டெண்டரையுமே வெளியிட்டிருக்கிறாங்க. 24 மாதங்கள், அதாவது அடுத்த 2 ஆண்டு காலத்தில் பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிடப்பட்ட பணிகள் எல்லாமே முடிப்பதற்கு வந்து ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளை இந்த திட்டத்திற்கான நிதியானது ஒதுக்கீடு செய்து இன்னும் ஒரு சில ஆண்டுகள் அல்லது பல ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பணிகள் முடிக்கப்படும் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இப்போது வந்து ஒவ்வொரு பணிகளுக்காக பார்த்தீங்கன்னா டெண்டர் விட ஆரம்பிச்சிருக்காங்க. இதே போல பட்டுக்கோட்டை மன்னார்குடி, பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் வழித்தடங்கள்லாம் என்னாச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்பவுமே லேண்ட் அக்விசிஷன் தான் ஒரு ப்ராப்ளமா இருக்குது. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா விவசாய நில பகுதி, அதனால நிலம் கையகப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது. இருப்பினும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் பார்த்தீங்கன்னா இது தொடர்பான ஒரு கூட்டத்தையுமே ஏற்பாடு செய்து அதற்கான பணிகள் வந்து தொடர்ந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இருப்பினும் இந்த திட்டங்கள் இப்போது வரைக்குமே நிலம் கையகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. அது கையகப்படுத்தி வழங்கப்பட்டால் மட்டும்தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு ரயில்வே அமைச்சர் தெரிவிச்சிட்டாரு. இதே போல மொரப்பூர் தர்மபுரி இடையான புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்தக்கூடிய ஒரு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போலவே தேனி எருமேலி இடையான புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு இந்த ஆண்டு ஆய்வுகள் நடத்துவதற்கான ஒரு நிதியை வந்து இந்திய ரயில்வே சார்பாக ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. அது தொடர்பான பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டால் இந்த திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படும். தேனியிலிருந்து லோயர் கேம்ப் வழியாக எருமேலி வரையிலான இந்த திட்டத்திற்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா விரிவான திட்ட அறிக்கை, அதே போலவே பல்வேறு விதமான ஆய்வுகள் நடத்துவதற்கு வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. இதே போலவே ஆவடி ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி, ஸ்ரீபெரும்புதூர் இருங்காட்டுக்கோட்டை இடையான புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளுக்கு நிதியானது இந்திய ரயில்வே சார்பாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த ஆய்வுகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு தற்போது இந்திய ரயில்வே வாரியத்திற்கு ஒப்புதலுக்காக பரிந்துரை அனுப்பப்பட்டு விட்டது. இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு உள்ளிட்ட அனைத்துமே செய்யப்பட்டு ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பப்பட்டு விட்டது. அங்கிருந்து ஒப்புதல் வந்தவுடன் இந்த திட்டத்திற்கான பணிகள் எல்லாமே துவங்க இருக்கிறாங்க. எங்கெல்லாம் ரயில் நிலையங்கள் வரப்போகிறது, இது தொடர்பான பல்வேறு விதமான தகவல் வந்தது. அது தொடர்பாக நம்ம ஏற்கனவே ஒரு தனி வீடியோ பதிவு செஞ்சிருப்போம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதில் பார்த்துக்கோங்க. அதே போலவே அத்திப்பட்டு புத்தூர் இடையான ஒரு ரயில் பாதை திட்டம், இந்த திட்டத்திற்கும் இந்த ஆண்டு ஆய்வுகள் நடத்துவதற்கான ஒரு நிதியை வந்து இந்திய ரயில்வே சார்பாக ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. அத்திப்பட்டிலிருந்து புத்தூர் வரையிலான இந்த புதிய ரயில் பாதை திட்டமானது திருவள்ளூர் அரக்கோணம் வழியாக புத்தூர் செல்லக்கூடிய ரயில்களுக்கான ஒரு மாற்று பாதையாக அமையும். மேலும் சென்னையின் பல்வேறு துறைமுகங்களுக்கு வரக்கூடிய சரக்கு பொருட்களை சரக்கு ரயில்கள் மூலமாக கொண்டு செல்வதற்கான ஒரு முக்கிய பாதையாகவும் இது அமையும். இவ்வாறு தான் பல்வேறு விதமான திட்டங்களுக்கு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே சார்பாக ஆய்வு நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அதே போல ஒவ்வொரு திட்டங்களுக்கு மதிப்பீடு எல்லாமே செய்யப்பட்டு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அதற்கான நிதி ஒதுக்கீடு செஞ்சு பணிகளை துவங்குறாங்க. இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.